காமராஜர் ஒரு முறை கலெக்டரை அழைத்திருந்தார். உரையாடலுக்கிடையே தேநீர் வந்தது. டீயை குடிங்கன்னே என்றார் காமராஜர். தேநீரை பருக சில நிமிடங்கள் தயக்கம் காட்டினார் அந்த கலெக்டர். அந்த டீயை பார்த்து கொண்டே இருந்தார். உடனே காமராஜர் அவரது டீ கோப்பையை அருகில் சென்று பார்த்தார். அதில் ஈ ஒன்று விழுந்து துடித்துக் கொண்டு இருந்தது. ஈயை கையில் எடுத்து வெளியே பறக்க விட்டார் காமராஜர். பிறகு கலெக்டரிடம், டீயை குடிப்பதா வேண்டாம்னு யோசித்த நீங்க அந்த ஈயை பத்தி நினைக்கலையே, உங்களுக்கு டீ தான் பிரச்சனைன்னே, ஆனா அந்த ஈக்கு வாழ்வா சாவாங்கிறது பிரச்சனைன்னே. இப்படி உங்க சைட்ல இருந்து மட்டுமே நீங்க சிந்திச்சு செயல்பட்டா மக்களோட சைட்ல இருந்து எப்படி சிந்திப்பீங்கன்னே. அந்த கணம் கலெக்டர் மௌனமானார். மக்களின் வாழ்க்கையை மாற்ற விரும்பும் ஒருவருக்கு அவர்களின் பார்வையில் இருந்தும் சிந்திக்க தெரிந்தாலே தான் நிஜமான சேவை செய்ய முடியும். இதை நன்கு உணர்ந்தவர் தான் நம் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் போன்றவர்கள் மக்களின் உள்ளத்தை கண்டவர்கள். அவர் வாழ்ந்தவர் அல்ல, மக்களின் மனதில் வாழ்கிறவர்.